nenjathaikillathe நாளைக்கான எபிசோடில் என்ன நடக்க போகுதுன்னு ஒரு ப்ரொமோ ரிவ்யூ பார்க்கலாம் வாங்க. என்னோட ரிவ்யூ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. அக்கௌண்டன்ட் அபிஷேக்கை மிரட்டி, நீ அடித்த பணத்திலிருந்து எனக்கு 10% வேணும், அதாவது 2.5 கோடி எனக்கு நீ கொடுக்கணும் அப்படின்னு மிரட்ட அபிஷேக் இதனால டென்ஷன் ஆயிட்டு அந்த அக்கௌண்டண்ட்டை கொலை பண்ணணும்னு ட்ரை பண்ணுறாங்க. கொலை பண்ணி அந்த பழியை தூக்கி கௌதம் மேலே போடணும்னு முடிவு பண்ணுறாங்க. அதே மாதிரியே அந்த அக்கௌண்டன்ட் நல்லா குடிச்சிட்டு நடந்து வந்துட்டு இருக்கும்போது அபிஷேக் ஃபேஸ் மாஸ்க் எல்லாம் போட்டுட்டு காரை ரொம்ப வேகமாக ஓட்டிட்டு போய் அந்த அக்கௌண்டண்ட்டை வந்து இடித்து தள்ளிடுறாங்க. மறுநாள் காலையில் போலீஸ் கௌதமோட வீட்டுக்கு வர அந்த அக்கௌண்டன்ட் வண்டியில் அடிபட்டு கிடக்குறாங்க. அவர்கிட்ட ஒரு சூசைட் நோட் இருந்துச்சு. அதில் இந்த நிலைமைக்கு காரணம் கௌதம் தான் அப்படின்னு உங்கள் பேரை தான் அவர் மென்ஷன் பண்ணியிருக்காரு. அதனால அவர் பழைக்கிறது கஷ்டம்னு வேற சொல்கிறாங்க. அவருக்கு மட்டும் ஏதாவது ஒன்று ஆச்சுன்னா உங்களை நாங்கள் அரெஸ்ட் பண்ண வேண்டியது இருக்கும். அதே மாதிரி நீங்கள் யாரையும் போய் பார்க்க முடியாது. நீங்கள் இப்போதைக்கு ஹவுஸ் அரெஸ்டில் தான் இருக்கணும். முழுசாக குணமாகிற வரைக்கும் நீங்கள் ஹவுஸ் அரெஸ்டில் தான் இருக்கணும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. மறுநாள் போலீஸ் வந்து அவங்க ஒய்ஃபை கூட கூட்டிகிட்டு வராங்க. அவங்க ஒய்ஃப் வந்து கௌதம் மேலே அட்டெம்ப்ட் மர்டர் கேஸ் வந்து கம்ப்ளைண்ட் வந்து கொடுத்துருப்பாங்க. அவங்க கௌதமை பார்த்ததுமே ரொம்ப கோவப்பட்டு பேசுகிறாங்க. என் புருஷனுக்கு மட்டும் ஏதாவது ஒன்று ஆச்சு நான் சும்மாவே இருக்க மாட்டேன் அப்படின்னு பயங்கரமாக கத்துறாங்க. நீங்கள் எல்லாம் நல்லாவே இருக்க மாட்டீங்க அப்படி இப்படின்னு கத்துறாங்க. இதெல்லாம் பார்த்துட்டு மது ரொம்ப பயந்து போகிறாங்க. மேலே ஒரு பக்கம் அபிஷேக்கோட மாமா அபிஷேக் கிட்ட கீழே ஒரு பயங்கரமான சீன் நடந்துச்சு, நீ அதை பார்க்காம போயிட்ட அப்படின்னு சொல்ல அதை கேட்டு அபிஷேக் சிரிக்கிறாங்க. இப்போ ஒரு ஹாட் நியூஸ் வரப்போகுது. கௌதம் அட்டெம்ப்ட் மர்டர் வந்து கேஸ் வந்து ஃபைல் பண்ணியிருக்காங்க. கௌதம் அவங்க கம்பெனிலே வேலை செஞ்சவங்களை வந்து கொலை பண்ண முயற்சி பண்ணியிருக்காங்க அப்படின்னு நியூஸ் வரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு சிரிக்க, நீ சொல்கிறதெல்லாம் பார்த்தா கீழே நடந்ததை கேட்ட மாதிரி தெரியலையே, நீ தான் எல்லாமே பண்ணியிருக்கிற மாதிரி தெரியுதே அப்படின்னு சொல்ல, ஆமாம் எல்லாத்தையுமே நான் தான் பண்ணேன், இந்த அபிஷேக் பற்றி யாருன்னு அந்த கௌதம்க்கும் மதுக்கும் தெரியல அப்படின்னு பேசிட்டு இருக்கும் போதே கீழே வெளியில வாங்க வாங்கன்னு ஒரு சத்தம். இன்னும் என்ன பிரச்சனைன்னு தெரியலையே அப்படின்னு எல்லாரும் கீழே போகிறாங்க. இதோட இந்த ப்ரோமோ வந்து முடிச்சிருக்காங்க. என்னோட ரிவ்யூ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.